மேல இந்த வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோயிலும் தட்சிணாமூர்த்தி மேல போட்டு காலை மடிச்சுட்டு இருக்காரு மான் நாகமா இருக்கும் ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சி அக்னி ஜோலை மேல ஆலபட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க

ஓகேங்களா இந்த பாக்கியம் வந்து நானும் கிடச்சிது இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு எல்லாமே நல்ல சிவபெருமானி நான் நினைக்கிறேன் நன்றி மக்களே நன்றி ரொம்ப அபூர்வமாக இருக்குது பார்க்க முடியாது